DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் அருளுகின்ற பல ஆலயங்களை நம்ம தரிசனம் பண்ணுறோம். முருகப்பெருமானுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்று வருகிறோம். முருகப்பெருமான் அருளுகின்ற ஆலயங்கள் அப்படின்னா அதனுடைய எண்ணிக்கை அளவிலே கிடையாது, போயிட்டே இருக்குது அந்த அளவுக்கு ஆலயங்கள். நம்ம சமீபத்தில் வந்தவாசி பக்கத்தில் தவளகிரி அப்படிங்கிற ஒரு இடத்தை பற்றி பார்த்தோம். இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணுற முருகப்பெருமான் அருளுகின்ற மலைக்கு பேரும் தவளகிரின்னு பேர். அது வந்தவாசி. இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணுறது சத்தியமங்கலம், ஈரோடு பக்கத்தில் சத்தியமங்கலம். அந்த சத்தியமங்கலத்திலிருந்து கொடிவேரிங்கிற இடத்திற்கு பயணிக்கிற போது வழியில் இந்த தவளகிரி காணப்படுகிறது. இந்த இடத்துக்கு பேர் குமாரபாளையம்னு பேர். இந்த மலைக்கு பேர் தவளகிரின்னு பேர். சுமார் இருநூற்றி எழுபது படிகள் காணப்படுகின்றன. இந்த முருகன், இந்த முருகனுக்கு பால தண்டாயுதபாணின்னு பேர். இந்த முருகன் இந்த இடத்துல எப்படி குடிகொண்டார் அப்படிங்கிறது பார்த்தோம்னா துர்வாச முனிவர்கிட்ட நம்ம போகணும். துர்வாச முனிவர் அப்படிங்கிறவர் ஒரு கோபக்கார முனிவர், நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த துர்வாசர் யாத்திரையாக வருகிற போது இந்த கூடுதுறை பவானி இருக்கு பார்த்தீங்களா, பவானியில் ஆற்றுல நீராடுகிறார். நீராடி முடித்த பிறகு அவர் வந்து கர்நாடக மாநிலத்திற்கு செல்கிறார், ஒரு பயணிக்கிறார். அப்படி பயணிக்கின்ற போது ஒரு குறிப்பிட்ட இடத்துல பவானி ஆற்றை கடந்து இவர் போகணும். ஆற்றில் வெள்ளம் அதிகமாக போகுது. இவர் இறங்கிட்டார். ஆற்றில் இறங்கி அந்த ஆற்றை கடக்க முயல்கிறார். அப்படி கடக்க முயல்கிற போது வெள்ளத்தின் வேகம் அதிகரிக்க அதிகரிக்க இவருக்கு எந்த திசைக்கு போகணும், எப்படி போகணும் அப்படிங்கிறது இவருக்கு புரியல இல்லையா? ஒரு ஆற்றில் ஆழம் தெரியாமல் ஆற்றுல இறங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு தண்ணீர் ஓடுது அப்படின்னா எந்த இடத்துல ஆழம் இருக்கும், எந்த இடத்துல மேடாக இருக்கும் நமக்கு தெரியாது. இவருக்கு வெள்ளம் பெருகுகிற போது எந்த பக்கத்தில் நம்ம கரையேறணும்னு தெரியாமல் திண்டாடுகிற போது எதிர்த்தாப்பல ஒரு குன்று, ஒரு மலை, அதுதான் தவளகிரி. நம்ம தரிசனம் பண்ணுறோம் இல்லையா, தவளகிரி. அந்த மலையில் அந்த குன்றுல ஒரு இடத்துல ஒரு மயில் காணப்படுகிறது.
அந்த மயிலை பார்க்கிறார். ஓ, நம்ம இந்த பக்கம் கரையேறி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆற்றுல நீந்தி அந்த பக்கத்துக்கு போகிறார். எந்த பக்கம்? இந்த மயில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பக்கத்துக்கு சென்று விடுகிறார். அந்த பக்கம் போன உடனே தான் இவருக்கு தோன்றுகிறது, ஆஹா, இந்த ஆற்றில் நாம் தவித்தோமே, எப்படி கரையேறுவது, எந்த பக்கம் கரையேறுவது, எப்படி தப்பிப்பதுன்னு நாம் யோசிக்கிற போது ஒரு மயில் நமக்கு அடையாளம் காட்டியதே, முருகப்பெருமானே மயில் ரூபத்தில் வந்து இந்த குன்றை நமக்கு அடையாளம் காட்டியிருக்கிறான். அதனால இந்த குன்றில் ஒரு முருகப்பெருமான் திருவடிவத்தை நாம் பிரதிஷ்டை செய்ய வேண்டும் அப்படின்னு தீர்மானிச்சு இந்த தவளகிரி மலையில பால தண்டாயுதபாணி சுவாமியை யார் பிரதிஷ்டை பண்றா? துர்வாச முனிவர் பிரதிஷ்டை பண்றார். தவளம் அப்படிங்கிற வார்த்தைக்கு வெண்மை, வெண்ணிறப்பாறை. தவளகிரினா வெண்ணிறப்பாறைன்னு அர்த்தம். தவளகிரி அப்படின்னா வெண்மையான பாறைன்னு அர்த்தம். இந்த மலையை பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். இந்த மலைக்கு மேலே இந்த முருகப்பெருமான பிரதிஷ்டை பண்ணினது துர்வாசர். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானை, நீங்கள் எந்த இடத்துல பார்த்தாலும் வள்ளி தனி சந்நிதி, தெய்வான தனி சந்நிதியாக இருக்கும். வள்ளியும் தெய்வானையும் இணைந்த கஜவள்ளி, கஜவள்ளி அப்படிங்கிறது திருத்தணியில் இருக்குது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வான ரெண்டு பேருமே ஒரே கருவறையில் கிழக்கு நோக்கி தரிசனம் தருகிறார்கள் இந்த திருத்தலத்தில். இதில் இன்னொரு விசேஷம் என்ன தெரியுமா? இவங்க ரெண்டு பேருமே முருகப்பெருமானை மணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த திருத்தலத்திற்கு புறப்பட்டு வந்து இங்கே காத்து கொண்டிருக்கிறார்களா. அப்படின்னா இது பாருங்க, வள்ளி கல்யாணத்துக்கு முந்தி, அதாவது சூரசம்ஹாரத்திற்கு முந்தி இந்த திருத்தலம். இந்த திருத்தலத்தில் இந்த வள்ளி தெய்வானைய திருமணம் ஆகாத பெண்கள் பிரார்த்தித்து கொண்டால் திருமணமானது உரிய காலத்திலே நிறைவேறிவிடும். அத்தகைய ஒரு பேற்றை அருள்கிறார்கள் இந்த ஆலயத்தில் இருக்கிற வள்ளியும் தெய்வானையும். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஒரு திருமணம் ஆகணும் அப்படின்னா அதுக்கு இந்த வள்ளி தெய்வானட்டை வேண்டிட்டு பட்டு பாவாடை சாத்தி விசேஷம் வேண்டினா ரொம்ப சிறப்பாக அது. இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க. இப்போ மனிதர்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நிலைகள் முக்கியம். நிறைய நிலைகள் இருக்குது. ரெண்டு, இல்லறம், துறவரம். இல்லறம்ங்கிறது நம்மளை மாதிரி குடும்பஸ்தன், மனைவி குழந்தைகளோடு இருக்கிறது இல்லறம்னு சொல்லப்படும்.
துறவரம் அப்படின்னா எல்லாவற்றையும் வெறுத்து, பற்றுக்களை துறந்து, ஆசைகளை துறந்து, எனக்கு எதுவும் வேணாம், காசு பொருள்லாம் வேண்டாம், பந்த பாசம் வேண்டாம், நண்பர்கள் வேண்டாம், உறவினர்கள் வேண்டாம், எல்லாவற்றையும் நம்ம துறந்து வரக்கூடியது துறவரம். அந்த துறவரம்ங்கிற நிலை நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா கஷ்டப்படணும். அத்தனை சுலபமாக அந்த துறவர நிலை நமக்கு அமைந்து விடாது. பலருக்கும் அதன் மேல் ஆசையும் இருக்காது. அதையும் கவனிக்கணும். துறவரத்துக்கு போறியா யார்ட்டையும் கேட்க முடியுமா? ஐயோ வேணாம்ப்பா, நான் அப்படியே சௌக்கியமாக இருக்கேன், இதை நாலு இடம் போயிட்டு நிம்மதியாக நினச்ச நேரத்தில் படுத்து நினச்ச நேரத்தில் எந்திரிச்சு இதெல்லாம் இல்லறத்தில் தான் சரிப்படும் அப்படிம்பாங்க. ஒரு துறவரத்துக்கு போயாச்சுன்னா பல கட்டுப்பாடுகள் உண்டு. காலைல சீக்கிரம் எந்திரிக்கணும், தவம் பண்ணணும், தியானம் பண்ணணும், சாமி வழிபாடு பண்ணணும், புலன் கட்டுப்பாடுகள் இருக்கணும், சாப்பாட்டில் நெறிமுறைகள் உண்டு. இதெல்லாம் துறவரத்தில். ஆனால் ஒரு காலத்தில் அந்த ஆசை நமக்கு வரும். துறவரங்கிறது ஆசைன்னு சொல்லக்கூடாது, அந்த எண்ணம் நமக்கு வந்துவிடும். அந்த எண்ணம் எப்போது நமக்கு வரும் அப்படின்னா, இல்லறத்தில் அடிபட்டு அடிபட்டு எல்லா கஷ்டங்களையும் பார்த்த பிறகு என்னடா வாழ்க்கை இது, நிம்மதியே இல்லையே அப்படின்னு நினைக்கிறப்ப அந்த துறவர வாழ்க்கை மேலே ஒரு ஆசை வரும், ஒரு விருப்பம், ஒரு எண்ணம் வரும். அத்தகைய எண்ணம் வருகிற போது இந்த முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்யணுமா. இந்த முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணினா அதை நமக்கு கொடுப்பாராம். அதற்கு என்ன காரணம்? ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? ஏன் இந்த முருகப்பெருமான் ஒரு தவ நிலையை நமக்கு கொடுக்கிறார்? ஒரு தவநிலைக்கு செல்ல வேண்டி பிரார்த்திப்பவர்களுக்கு ஏன் அந்த அனுகிரகத்தை இந்த முருகன் கொடுக்கிறார்னா அதற்கு ஒரு காரணம் ஆலயத்தில் சொல்லப்படுகிறது. இந்த முருகப்பெருமான் இந்த ஆலயத்தில் இடது கை சுண்டு விரல் இருக்கு பார்த்தீங்களா, இதில் தர்ஜனி மோதிரம் அப்படின்னு ஒரு மோதிரத்தை இந்த முருகப்பெருமான் அணிந்து கொண்டிருக்கிறார். ரொம்ப எல்லா இடத்துலையும் பார்க்க முடியாது. தர்ஜனி மோதிரம்னு பேராம். அந்த தர்ஜனிங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படின்னா ஞானம், கல்வித்தன்மை அப்படிங்கிற அர்த்தத்தை குறிக்கக்கூடியது தர்ஜனி. ஞானம் எப்போது வரும்? ஒரு கல்வி, அபரிமிதமான கல்வி ஞானம் நமக்கு எப்போது கிடைக்கும் அப்படின்னா ஒரு முற்றும் துறந்து விட்டால் அந்த பக்குவமானது நமக்கு வந்துவிடும். இந்த மோதிரத்தை முருகன் அணிந்து கொண்டிருக்கிற காரணத்தினால நமக்கு இவற்றையெல்லாம் அருள வல்லவன் இந்த பாலதண்டாயுதபாணி என்று சொல்லப்படுகிறது. அதனால ஒரு இல்லறத்தில் ஒரு பிடிப்பு இல்லாதவர்கள் இந்த முருகப்பெருமானை வணங்கினால் ஒரு தெளிவானது ஏற்படும். இந்த முருகன் வந்து மேற்க பார்த்துட்டு இருக்க.
பழனியில் முருகன் பார்த்தாலும் மேற்க பார்த்துட்டு இருக்கார். இந்த திருத்தலத்தையும் பழனியும் ஒப்பிட்டு சொல்வார்கள். பழனியில சண்முகா நதி வடக்கிலிருந்து தெற்காக பாய்கிறது. இந்த ஊர்ல குமாரபாளையத்தில் இந்த திருத்தலத்தில் பவானி நதி வடக்கிலிருந்து தெற்காக பாய்கிறது. மேற்க பார்த்த முருகன் இங்கேயும் மேற்க பார்த்த முருகன், அங்கேயும் தண்டாயுதபாணி, இங்கேயும் தண்டாயுதபாணி. அங்க நதி வடக்கிலிருந்து தெற்கில், இங்கேயும் நதி வடக்கிலிருந்து தெற்கில். ஆக பழனிக்கும் இந்த திருத்தலத்திற்கும் ஒற்றுமைகள் அதிகம் காணப்படுகின்றன. இன்னொரு விஷயம், சித்திர மாசம். சித்திர மாசத்துல சூரிய பகவான் மேற்கில மறைகிற போது, தினமும் சன்செட் சொல்றோம் இல்லையா, அந்த சூரியன் மறைகிற போது சித்திர மாசத்துல ஒரு குறிப்பிட்ட மூன்று தினங்கள் அடுத்தடுத்த நாட்களில் சூரிய பகவான் தனது கதிர்களால் இந்த பால தண்டாயுதபாணி சுவாமியை வணங்குகிறார். நீங்க சிவன் கோவில்ல பார்த்திருப்பீங்க, கிழக்க பார்த்த சிவன். காலங்கார்த்தால சூரியன் உதயமாகிற போது அந்த சூரிய வெளிச்சமானது அந்த சிவலிங்க பானத்தின் மேலே விழும். அதை சூரிய பூஜை என்று சொல்வார்கள். இது வந்து கிராமத்தில் பார்த்தீங்கன்னா மூணு நாள் தொடர்ந்து நடக்கும். பக்தர்கள்லாம் காலங்கார்த்தால கோவிலுக்கு வருவாங்க. சூரிய பகவானே இந்த சிவலிங்கத்தை பூஜிப்பதாக சொல்லி அன்றைய தினம் விசேஷ அர்ச்சனைகள், விசேஷ பிரார்த்தனைகள் எல்லாமே நடைபெறும். அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தவளகிரி சொல்கிறோம் பார்த்தீங்களா, குமாரபாளையம், இங்கே இருக்கிற இந்த பால தண்டாயுதபாணி சுவாமியை சூரிய பகவான் மாலை நேரத்தில் மூன்று நாட்கள் அடுத்தடுத்து தனது கதிர்களால் வணங்குகிறார். இதை சூரிய பூஜை என்று சொல்வார்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு விசேஷம், முதல் நாள் வந்து அந்த சூரியனுடைய கதிர்கள் எங்கே வணங்குமா? அந்த பால தண்டாயுதபாணி சுவாமியோட திருவடிகளை வணங்குமா, திருவடிகளை வணங்குமா. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவருடைய மார்பு பகுதி. அதன் பிறகு மூன்றாவது நாள் பார்த்தீங்கன்னா முகப்பகுதியில் அந்த பிரகாசமானது காணப்படுமா. அதாவது சூரிய பகவான்றவர் கண்ணுக்கு நேர தெரியக்கூடிய கடவுள். காஞ்சி மகாசுவாமிகள் சொல்லுவர், கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்னு உங்ககிட்ட யாரான ஒருத்தர் கேட்டா நீ தைரியமாக சொல், கடவுள் இருக்கிறார், நான் அவரை நித்தமும் தரிசிக்கிறேன் அப்படின்னு சொல்லு அப்படிம்பர். அந்த அன்பர் கேட்கிறாராம், எப்படி சுவாமி நான் எப்படி தினமும் கடவுளை தரிசனம் பண்றேன், நான் கடவுள் தரிசனம் எனக்கு கிடைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்கிற போது மகாபெரியவா சொல்லுவானா, நீ காலையில சூரியனை தரிசனம் பண்ற இல்லையா, அந்த சூரியன் கடவுள்.
நீ மாலை வேளை இரவு வேளையில சந்திரனை தரிசனம் பண்ற இல்லையா, அவரும் கடவுள் அப்படிம்பாராம். பாருங்க, ஒன்பது நவகிரக கோள்கள்ல சூரியன் சந்திரன் உண்டு. இந்த சூரிய பகவான் இந்த பால தண்டாயுதபாணியா சுவாமியை வணங்குகின்ற காரணத்தினால அந்த தெய்வத்தையே நாம் தரிசிப்பதாக அர்த்தம். சூரிய பகவானையும் தரிசனம் பண்றோம், முருகப்பெருமானையும் தரிசிக்கிறோம். இந்த ஆலயத்தில் ரொம்ப விசேஷம் அப்படின்னா தைப்பூசம். எப்படி முருகப்பெருமான் ஆலயத்தில் தைப்பூசம் விசேஷமோ அது இங்கே சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதே போல விவசாயம் பெருகுவதற்கு, விளைச்சல் நன்றாக வருவதற்கு இந்த சுற்றுவட்டார கிராமங்களில் இருக்கக்கூடிய பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து முருகப்பெருமானை வணங்குகிறார்கள். இன்னொரு செய்தி சொல்றாங்க, செவிவழி செய்தியை சொல்றாங்க. திப்பு சுல்தான் பெரிய ராஜா நமக்கு தெரியும். அந்த திப்பு சுல்தான் தனது படை வீரர் ஒருவர் சொன்னதன் காரணமாக இந்த ஆலயத்தில் கருவறையை ஒரு காலத்தில் திருப்பணி செய்து கொடுத்ததாக சொல்கிறார்கள். இந்த கோவில் எந்த அளவுக்கு பழமையானது, பல மன்னர்களாலும் போற்றப்பட்டது, துர்வாச முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது, அதன் பிறகு வந்த பல மகான்களாலும் வணங்கப்பட்டது என்றெல்லாம் பல பெருமைகளை கொண்டது இந்த தவளகிரி முருகப்பெருமான் பாலதண்டாயுதபாணி சுவாமி. இந்த தவளகிரிக்கு நம்ம போனோம், அந்த முருகனை தரிசனம் பண்ணுறோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய சூழல் அற்புதமான சூழல். இந்த முருகப்பெருமான் எந்த திசையை பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா சத்தியமங்கலம் நகரை பார்த்தவாறு காட்சி தருகிறார். தண்டாயுதபாணி எப்படி இருப்பார்? தண்டாயுதம் வலது கையில் இருக்கும், இடது கையை இடுப்பில் வச்சிருப்பார். இந்த திருக்கோலத்தில் தான் இந்த தண்டாயுதபாணி சுவாமி இந்த ஆலயத்திலே அருளி கொண்டிருக்கிறார். பழனிக்கு என்னென்ன சிறப்புகள் உண்டோ அத்தனை சிறப்புகளையும் இந்த ஆலயத்திலே சொல்கிறார்கள். பழனி தண்டாயுதபாணி சுவாமி ஆலயத்திலே என்னென்ன விழாக்கள் நடக்கின்றனவோ அத்தனை விழாக்களும் இந்த ஆலயத்திலே நடக்கின்றன. ஒரு திருவிழா நாட்களில் காவடி சுமந்து வருதல், அலகு குத்தி கொண்டு வருதல், முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் செய்தல் உட்பட பக்தர்கள் தங்களது காணிக்கைகளை, தங்களது பிரார்த்தனைகளை இந்த முருகப்பெருமானிடம் தெரிவித்து பலன் பெறுகிறார்கள். அப்பேற்பட்ட அற்புதமான திருத்தலம் குமாரபாளையம் மலை மீது அமர்ந்திருக்கக்கூடிய இந்த பாலதண்டாயுதபாணி சுவாமி ஆலயம். கொடிவேரி சத்தியமங்கலத்திலிருந்து கொடிவேரி செல்லக்கூடிய மார்க்கத்தில் இந்த ஆலயமானது அமைந்திருக்கிறது. நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.